Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இன்னைக்கு தான் வந்து நம்ம மார்க்கெட் ஒரு இரநூத்தம்பது புள்ளிக்கு மேலே கொஞ்சம் பாசிட்டிவாக ஏறி இருக்கு. என்னடா இப்படியே போயிட்டு இருக்கே அப்படின்ட்டு எல்லாரும் சோகமா இருந்தோம். பட் இன்னைக்கு கொஞ்சம் ஏறி இருக்கு. இது அப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாம் வேண்டிக்கணும். சரி, இன்னைக்கு என்ன அப்படி சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, வேர்ல்டு மார்க்கெட் ஏறி இருக்கா என்னன்றதை பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து ஓரளவு டூ ஃபிஃப்டிக்கு மேலே பாயிண்ட்ஸ் ஏறி இருக்கு. ஸோ வேர்ல்டு மார்க்கெட்லாம் நல்லா ஏறி இருக்கா, இல்லை இந்தியன் மார்க்கெட்ல வந்து இப்போ எஃப்ஐஐஸ் வந்து விற்கிறத குறைச்சிட்டாங்களா, என்ன நடக்குது சார்?
ஆக்சுவலா இன்னைக்கு வந்து மார்க்கெட் ஏறி இருக்கிறது அப்படின்றது ஒரு ஒரு புல் பேக் ரிலீஃப் ரேலி அப்படின்றது தான் நம்ம டெக்னிக்கலா பார்க்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இறங்கிக்கிட்டே இருந்த இந்த சந்தை அப்படின்றது இப்போ ஒரு தற்காலிகமாக அப்படின்னு சொல்லும்போது விற்றவர்கள் கொஞ்சம் வாங்கியிருக்கலாம், அதன் அடிப்படையில ஒரு ரீபவுண்டா இருக்கிறதா எடுத்துக்கலாம். ஆனாலும் கூட இப்போ தொடர்ந்து இறங்கும் போது ஒரு டெக்னிக்கலான ஒரு ரீபவுண்ட் வந்து அவசியமா இருக்குது. இன்னும் தொடர்ந்து அதுக்கப்புறம் இறங்கதா இருந்தாலும் கூட, ஆனாலும் இப்போதைக்கு டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் நமக்கு அந்த twenty two thousand twenty one thousand nine hundred அப்படின்ற இடம் வந்து முக்கியமான ஆதரவாக இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டே இருந்தோம், twenty two thousand eight hundred உடைச்சது அப்படின்னா எண்ணூறு புள்ளியிலிருந்து ஆயிரம் புள்ளிகள் இறங்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அது முதல் கட்டமாக அந்த எண்ணூறு புள்ளி அப்படின்றது வந்தாச்சு. அதுல இருந்து இப்போ ஏறக்கூடிய ஒரு ஏற்றம் அப்படின்றது இறக்கத்தினுடைய ஏற்றமாக தான் நம்ம இப்போதைக்கு பார்க்கணும். ஆனாலும் ஏன் இந்த ஏற்றம் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல குளோபல் ஃபேக்டர்ஸ் எடுத்துக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு துவங்கிய ஆசிய சந்தைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பெரும்பான்மையான ஆசிய சந்தைகள் எல்லாமே ஏற்றத்துடன் துவங்கி ஏற்றத்திலேயே வியாபாரமாகி இருந்த சூழ்நிலையில நம்ம மார்க்கெட்டும் வந்து ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்துல துவங்கி தொடர்ந்து வலிமையா ஏறி முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த ஏற்றத்துக்கான காரணங்கள் அப்படின்றது ஒன்று குளோபல் மார்க்கெட்டோட பாசிட்டிவான ஒரு நகர்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது ஏன் ஏசியன் மார்க்கெட்ல ரிபவுண்ட் ஆச்சு, அது ஏன் நம் சந்தைக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சீனாவினுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது இப்போ என்ன பண்றாங்க, எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் அப்கிரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய ஜிடிபி வளர்ச்சி அப்படின்றது முன்னாடி எல்லாம் சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நாலு பர்சன்டேஜ் வச்சிருந்தாங்க, அதை நாலு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜா அவங்க வந்து இப்போ அதை வந்து அப் பண்றாங்க. இன்னும் சில நிதி நிறுவனங்கள் அதை வந்து அஞ்சு சதவீத வளர்ச்சிக்கு நகர்த்துறாங்க. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா சீனாவினுடைய அரசானது தொடர்ந்து பல்வேறு ஊக்குவிக்கும் திட்டங்களை அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. அதனால அவங்களுடைய பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் திட்டங்கள் அறிவிக்கப்படுவதன் அடிப்படையில சீன பொருளாதாரம் வந்து வலிமையாக மாற வாய்ப்பு உண்டு. இப்போ ஏறக்குறைய நம்முடைய பொருள நம்மளுடைய ஜிடிபியை ஒப்பு ஒப்பிட்டு பார்க்கும் போதும் சரி, இல்லை வேல்யூவேஷன்ல ஒப்பிட்டு பார்க்கும் போதும் அப்படின்னு பார்க்கும்போது மிக குறைவான நிலையில சைனா இருக்குது. அதுல இருந்த வளர்ச்சி பாதையை நோக்கி திரும்புன்ற ஒரு எதிர்பார்ப்பும் முக்கியமான காரணமா எடுத்துக்கலாம். இதற்கு அடுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே வராரு டேரிஃப் இந்த மாதிரி கனடா மேலே, மெக்சிகோ மேலே, அவங்கெல்லாம் வந்து இன்னிலிருந்து அந்த new twenty five percentage tariff அவங்களுக்கு வருது. அடுத்த மாதம் நாலாம் தேதியிலிருந்து சீனா மேலே பத்து பர்சன்டேஜ், இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உலக பொருளாதாரத்தை பாதிக்கணும் பேசிட்டு இருக்கிறோம். ஆனாலும் இப்போ வரக்கூடிய தகவல்கள் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இது ஏற்படுத்துமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியுடன் பார்க்கப்படுகிறது. அப்போ மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுத்தவில்லை என்றால் அது வந்து உலக பொருளாதாரத்துக்கு நல்லது அப்படின்ற ஒரு கட்டத்திலும் பார்க்க வேண்டியிருக்குது. இதற்கு அடுத்து காரணம் அப்படின்னு நம்ம தேடும்போது இப்போ தொடர்ந்து இருபத்தி ஆறாயிரத்துல இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு பார்க்கும்போது நாலாயிரம் புள்ளிகளுக்கான ஒரு இறக்கம், பதினாறு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது முக்கியமான ப்ளூ சிப் கம்பெனிஸ்ன்னு சொல்லக்கூடிய வகையில ஏற்கனவே தொடர்ந்து லாபத்தை ஈட்டி நிரூபிக்கப்பட்ட பல்வேறு நிறுவனங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப குறைவான விலையில பதினஞ்சு சதவீதம், இருபது சதவீதம், இருபத்தஞ்சு சதவீதம் என்று விலை குறைந்து இப்போது வியாபாரமாய் கொண்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த large cap companies, blue chip companies அப்படின்றத என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, சில நிறுவனங்கள், முந்தைய நிறுவனங்கள் பிக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, ஒரு வேல்யூ பையிங் சொல்லக்கூடிய வகையில நல்ல நிறுவனங்கள் இப்போது குறைந்த விலையில் கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது, அதனால கொஞ்சம் வாங்கி போடுவோம் அப்படின்னு கொஞ்சம் வாங்கி போடுறாங்க. அதுக்காக மார்க்கெட் திரும்பிடுச்சு, இனிமேல் மேலதான் போகும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இன்னும் அது கடக்க வேண்டிய தொலைவு மிக அதிகம். ஆனாலும் இன்னைக்கு தேதிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த உலக நிலவரம், ஏசியன் மார்க்கெட்ஸ் ஆகட்டும், சீனாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு ஊக்குவிக்கும் திட்டங்கள் ஆகட்டும், அவங்க ஜிடிபி வளர்ச்சி, அதே மாதிரி வேல்யூ பை, இந்த முக்கியமான காரணங்கள் அப்படின்றதும் டெக்னிக்கலா நம்ம வந்து ஒரு புல் பேக் ரேலி இப்போ நடக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த நான்கு விஷயங்களை தான் நம்ம என்ன பண்றோம், பொதுவாகவே சந்தையானது இன்னைக்கு ஏறுவதற்கான மிக முக்கியமான காரணங்களாக எடுத்துக்கலாம்.
சார். ஸோ இப்போ இதில் வந்து செக்டார்ஸ், ஸ்டாக்ஸ் எல்லாமே ஏறி இருக்கா சார்? இன்னொன்று டாடா குழும பங்குகள்லாம் பயங்கர வீழ்ச்சி அப்படின்ற மாதிரி நியூஸ் வேற இருக்கு. ஸோ அது மட்டும் இறங்கியிருக்கா இல்லை டோட்டலாக எல்லாமே இறங்கியிருக்கா ஏறி இருக்கா எப்படி சார்?
இன்னைக்கு வந்து செக்டார்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஏறக்குறைய எல்லா செக்டார்ஸுமே இது எண்டட் அப் இன் கிரீன் அப்படின்னு சொல்லலாம். ஏறக்குறைய பாசிட்டிவாக தான் பிடிச்சிருக்கிறத பார்க்குறோம். ஆனாலும் இன்னைக்கு சந்தை ஏறிய ஏற்றத்துக்கான முக்கியமான பின்புலமாக இருந்த சில துறைகளை சொல்றதா இருந்தாக்கா இன்னைக்கு ஏற்றத்துல முன்னணியிலிருந்து சந்தையை தூக்கியது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மெட்டல் கிட்டத்தட்ட நாலு சதவீதமான ஏற்றம். அதன் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடி துறை, பின் ஆட்டோ, தென் பேங்கிங், இது நாலு செக்டாருமே ஒரு முன்னணியில நின்று இன்னைக்கு சந்தை உயர்வதற்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தை இறங்கி இறங்கி இறங்க இதுல நம்ம செலக்டிவான சில நிறுவனங்களை தேர்வு பண்ணி வாங்கணும். நம்ம வந்து எல்லா நிறுவனங்களுமே வந்து லார்ஜ் கேப் இல்லை ஆட்டோ துறை அப்படின்னா எல்லா நிறுவனங்களும் எலிஜிபிள்னா அப்படி இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதா இருந்தால் ஆட்டோல நம்ம வந்து ஒரு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கும் போது டாடா மோட்டார்ஸ்ன்றது தொடர்ந்து அதனுடைய லாபம் குறைந்து வரும், சேல்ஸ் குறைகிறது, லாபம் குறைகிறது, பங்கின் விலை குறைந்து கொண்டு வருகிறது. அதே சமயம் எம்என்எம் நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய சேல்ஸ் கூடிக்கொண்டு வருகிறது. சந்தையில் அதனுடைய விலையானது ஸ்டெடியா இருக்கு. நடுவில் ஒரு டெஸ்லா வராகினோன்னு ஒரு வீழ்ச்சி வந்தது, அதன் பிறகு இப்போ கொஞ்சம் ஸ்டெடி ஆகிட்டே வருது. அதனுடைய விற்பனை எண்கள் என்பது அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால அதனுடைய லாபமும் இன்டாக்டா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில அந்த பங்கின் விலையானது நிலையா இருக்கு. அது மாதிரி ஒரு ஆட்டோ செக்டார்ல வாங்கலாம்னா எல்லா கம்பெனியுமே எலிஜிபிள் கிடையாது அப்படின்றதையும் நம்ம இங்க நினைவுறுத்த விரும்புகிறோம். அவங்க ஆய்வு செய்து அதுல எந்த நிறுவனங்கள் வலிமையா இருக்குன்றதை தேர்வு செய்து பண்ணக்கூடிய ஒரு நிலைப்பாடுல எடுக்கணும். இதுல இன்னொரு சாதகமான அம்சம் அப்படின்னு சொன்னாக்க, பெருமளவு அடிப்பட்டு உதைப்பட்ட மிட் கேப் ஸ்மால் கேப் நிறுவனங்கள் அந்த இண்டெக்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிஃப்டி வந்து சுமார் ஒரு சதவீதம் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் இந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கண்ட ஒரு நிலையில மிட் கேப் ஸ்மால் கேப் அதோட ரெண்டு மடங்கு கிட்டத்தட்ட எல்லாமே ஒரு சுமார் ரெண்டரை சதவீதம் என்ற அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்குது. அதனால மிட் கேப் ஸ்மால் கேப்ல இப்போ ஒரு ரீபவுண்ட் நடக்கிறதா அதுவும் நம்ம ஒரு சாதகமான செய்தியை எடுத்துக்கலாம். அங்கே ஒட்டுமொத்தமா திரும்பி இருக்கு. பட் முக்கியமான துறைகளை நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் குறுகிய கால முதலீட்டாளர்கள் இதை யூஸ் பண்ணி வெளியில வந்துடலாம். அதே மாதிரி லாக் ஆனவங்க ஒரு ரைஸ் கிடைச்சாக்கா இதை யூஸ் பண்ணி கூட கொஞ்சம் பங்குகளை பணமாக மாற்றலாம்.
Okay sir. Sir, இந்த இது டாடா குழுமம் அந்த பங்குகள் வந்து இறங்கி இருந்தது நியூஸ் சார், அது என்ன தகவல் சார்?
அடிப்படையில் எல்லாமே வந்து நம்ம எப்படி அதை பார்க்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் தான். ஏன்னா டாடா குழுமம்னு வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்லி அந்த குழுமத்தின் பங்கெல்லாம் விற்பனைக்கு வருது அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு பதிலாக அந்தந்த நிறுவனங்களுடைய பங்கின் விலையும் வேல்யூவேஷன் தான்.
ம் ம்
இப்போ எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னு நம்ம சொல்லும்போது டாடா மோட்டார்ஸ் ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட போன பங்கான பாதி விலைக்கு வந்தாச்சு. இப்போ முக்கியமான காரணம் அதனுடைய சேல்ஸ் படிப்படி படிப்படியாக குறைஞ்சிட்டே வருது, லாபமும் குறைகிறது. அதை தான் நம்ம முன்னிறுத்தணும். முடியும். டாடா குழுமம்ன்ற ஒரு காரணத்துக்காக அது இறங்குதான். அதே மாதிரி டாடா பவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை காட்டாது. அதெல்லாம் எதிர்காலத்தினுடைய வளர்ச்சியின் அடிப்படையில் இன்னும் வலிமையான பங்காக தான் அதை நம்ம பார்க்குறோம். இது ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம சொல்றோம். அதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆய்வு செய்தால் வாங்கணும். அப்போ அதனுடைய வேல்யூவேஷன் வந்து ரொம்ப ஹையா போயிடுச்சு. மக்கள் போட்டி போட்டுக்கிட்டு வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ அது என்ன ஆகுது, அந்த எக்ஸ்ட்ரா வேல்யூவேஷன் அடுத்து அதாவது நெக்ஸ்ட் இயர் ஃபார்வர்ட் ஏர்னிங் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு ஏறினது இப்போ கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு, அதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி டாடா எலெக்சினுடைய ஒரு எக்ஸாம்பிள் தான் ஒரு ஒரு கம்பெனி சொல்றேன். நீங்க டாடா குழுமம் அப்படின்னு சொன்னதுனால டாடா குழுமன்ற பேருக்காக இறக்கல, அந்தந்த நிறுவனங்களினுடைய அடிப்படை வளர்ச்சி, சேல்ஸ் அண்ட் ப்ராஃபிட் அதனுடைய அடிப்படையில தான் இவை எல்லாமே வந்து இறங்குதே ஒழிய தனிப்பட்ட டாடா பேருக்காக இறங்கலன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
டாடா ஸ்டாக்ஸ் தான் இறங்கியிருக்கு, அதுதான் நான் டாடா குழுமம்னு சொல்லிட்டேன். ஓகே சார். ஸோ இப்போ வந்து செக்டார்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இந்த ஏற்றம் வந்து நம்ம அப்படியே தொடரணும் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ இது அப்படியே ஏறும் பொழுது நீங்கள் ஆல்ரெடி சொல்லுவீங்க, ஏறும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விற்று பணம் ஆக்குங்கன்ட்டு. அந்த முடிவெல்லாம் நம்ம முதலீட்டாளர்கள் தான் எடுக்கணும். ஓகே சார், நம்மளோட எஸ்எஃப்எல் கிளாஸ் எப்போ வருது சார்?
அடுத்த வாரம் திங்கட்கிழமை. இது வந்து இப்போ இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி பை பண்றாங்க, செல் பண்றாங்க அப்படின்றத எப்படி ட்ராக் பண்றது, அதே மாதிரி நம்ம முக்கியமான ஒரு போர்ட்ஃபோலியோ, பெரிய போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கோம்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றது, இன்ஸ்டிடியூஷன்ஸை ஒட்டி எப்படி ஹேண்டில் பண்றது, மார்க்கெட் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி நம்ம வந்து சந்தையை எப்படி ஒரு ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கிட்டு சந்தை ஏற்ற இறக்கம் ரெண்டுலையுமே இன்ஸ்டிடியூஷனோட ஒட்டி நம்ம அதை வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங்னு பேர் வச்சிருக்கோம் எஸ்எஃப்எல்க்கு.
ம்
நம்ம இது முழு நேரம் நமக்கு ஒரு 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 வருமானத்தை கொடுக்கக்கூடிய தொழிலாக எப்படி மாத்துறதுன்றதுக்காக படிப்பு கூட இது லைவ் மார்க்கெட்லேயே நடத்துகிறோம்.
ம்
மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார காலம்.
ஓகே சார். ஸோ இந்த எஸ்எஃப்எல் கிளாஸு ரொம்ப ரொம்ப சூப்பரான கிளாஸு. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இமிடியேட்டாக வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் கூட பண்ணுங்கள். உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் கிடைக்கும். குறிப்பாக நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம இப்போ கால் பண்ணுறீங்க இல்லையா, உங்களுக்குலாம் நிறைய ஆஃபர்ஸ்லாம் வேறு சார் கொடுக்குறாரு. ஸோ அதனால் இமிடியேட்டாக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதுவும் குறிப்பாக மார்க்கெட் வந்து இப்படி ஏற்ற இறக்கம் அப்படின்ற இருக்க இந்த டைமில் தான் நீங்கள் இன்னும் மார்க்கெட்டை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு கற்றுக்கணும். ஸோ எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற நினப்பில் தான் நம்ம மார்க்கெட்டில் நிறைய பேர் வந்து நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காகவே நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு பண்ணுறது அப்படின்றது பெஸ்ட்டு. ஸோ கிளாஸ் டீட்டெயிலுக்கு நீங்கள் இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.